Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நாம் அனைவரும் ஜெபிப்போமா? எங்களை அன்பு செய்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பான தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். அடிமை என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். என்னை மறைத்து நீங்கள் முழுமையாய் வெளிப்படுங்க. என் நாவில் நீங்க இருந்து பேசுங்க. நான் குறையணும், நீங்க பெருகணும். அப்பா, இங்க வந்திருக்கும் ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறேன். இறை வார்த்தை கேட்க அவரது செவிகளை திறந்து விடுங்க. இந்த இறை வார்த்தை அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளாக சென்று ஒரு மனமாற்றத்தை கொடுக்கட்டும். பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக திருவிவிலியம் தரும் ஆசீர்வாதங்கள் என்ற தலைப்பில் நற்செய்தியை அறிவிக்க இருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருவிவிலியம் மனித குலத்தை மீட்டு எடுப்பதற்காக பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் பல்வேறு இறைவாக்கினர்களால் எழுதப்பட்டதுதான் திருவிவிலியம். நம்முடைய தாய் திருச்சபை செப்டம்பர் மாதத்தை திருவிவிலிய மாதமாக கொண்டாடுகிறது. இந்த திருவிவிலியத்தை நம்ம படிக்கணுமா? நம்ம படிக்கிறதுனால என்னென்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று பார்த்தோம் என்றால், முதலாவதாக கடவுள் தந்த மாபெரும் கட்டளை. இணைச்சட்ட நூல் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வரை உள்ள வசனத்தை வாசித்து பார்த்தோம் என்றால், இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும், நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும் போதும் உன் வழிபயணத்தின் போதும் நீ படுக்கும் போதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். உன் கண்களுக்கிடையே அடையாள பட்டயமாக அவை இருக்கட்டும். உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைவு வாயில்களிலும் அவற்றை எழுது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். எப்போ நம்ம உள்ளத்துல பதியும் பிரியமான சகோதர சகோதரிகளே? நம்ம டெய்லி தினந்தோறும் நம்ம இறைவார்த்தை படிக்கும் பொழுதுதான் நம் உள்ளத்தில் பதியும். நம் உள்ளத்தில் பதியும் பொழுதுதான் நம்ம என்ன செய்வோம்? நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். நம்ம இருக்கும்போது சொல்லுவோம், எழும்போது சொல்லுவோம், படுக்கும் பொழுது சொல்லுவோம். இரண்டாவதாக, உன் வீட்டில் இருக்கும் பொழுதும் உன் வழிபயணத்தின் போதும் நீ படுக்கும் போதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். கையில் அடையாளமாக எப்படி நம்மளுக்கு அது பாதுகாப்பு. நம்ம வெளியே எங்கேயாவது போகணும்னா என்னாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு என்று நீங்கள் சொல்லி போகும்போது உங்களை நல்ல ஆயனாக இருந்து அவர் வழி நடத்துவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கண்கள் தான் அதிகமான பாவத்துக்கு நம்மை உள்ளாக்கும். எனவே இறை வார்த்தையை நம்ம கண்களுக்கு முன்பாக நம்ம நிறுத்தி வைக்கும் பொழுது நம்மை பாவம் செய்யாமல் காத்து கொள்கிறது.
உன் வீட்டு கதவு நிலைகளிலும் நுழைவு வாயில்களிலும் அவற்றை எழுது. நான் உண்மையாக நடந்த நிகழ்ச்சி ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, அந்த குடுகுடுப்பைக்காரன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இரவு 12 மணிக்கு அப்புறம் தான் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு வீடு வீடா சென்று அந்த வீட்டில் நடந்த முன்னால நடந்த நிகழ்ச்சிகள், பின்னால் நடந்த நிகழ்ச்சிகளை குறி சொல்லுவாங்க. அவங்க வந்து இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது, ஆனா ஒரு வீட்டுல மட்டும் பிரகாசமான ஒளி வருமா, அவங்களால அதுல நின்று அவங்களால குறி சொல்லவே முடியாதான். அப்ப அவங்க நினைச்சிருக்காங்க ஏதோ மந்திரவாதம் ஏதோ பண்ணி வச்சிருப்பாங்களா இருக்கும், ஏதோ பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி போயிட்டாங்க. ஆனா அவங்க தொடர்ந்து கொஞ்ச நாளாகவே அந்த இடத்திற்கு ஒரு 6 மாதமாகவே சென்று பார்க்கும் பொழுது ரொம்ப பிரகாசமா ஒளி வருமா, அவங்களால அதுல நின்று அந்த வீட்டுக்கு மட்டும் குறி சொல்லவே முடியாதான். அப்ப அவங்க இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அடுத்த நாள் காலையில தண்ணி குடிப்பது போல சென்று பார்க்கும் பொழுது அதுல தமிழ் வார்த்தை தான் இருந்துச்சாம். அப்ப அவங்ககிட்ட கேட்டாங்களாம், இது என்னது இந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்களாம், இது பைபிள் வசனம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவங்க கேட்டாங்களாம், இந்த நீங்க எதுவும் மந்திரவாதங்கள் யாரையாவது கூப்பிட்டு வச்சு நீங்க இது பண்ணி வச்சிருக்கீங்களா? எனக்கு இல்ல இல்ல, நாங்க இது பைபிளுடைய வார்த்தை, இதை மட்டும் தான் நாங்க எழுதி வைத்திருக்கிறோம் என்று அவர்கள் சொன்ன பொழுது அந்த பைபிள் எனக்கு வேணும்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப அவங்க பக்கத்துல அவங்க போற ஆலயத்துக்கு கூட்டு கொண்டு போய் பைபிளை வாங்கி கொடுத்து படிச்ச பொழுது அவங்க அதை படிக்க ஆரம்பிக்கும் பொழுது உண்மையான இயேசு கிறிஸ்து இவர் தான் என்று தெரிந்து கொண்டார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்கள் இன்றைக்கும் நற்செய்தியை போதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அது கடவுள் தந்த மாபெரும் கட்டளை. நீங்க இதுவரைக்கும் உங்க வீட்டு நிலைகளில் எழுதி வைக்கவில்லை என்றால் இனிமேலாவது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வல்லமை மிக்க வார்த்தை, ஆற்றலான வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தை எழுதி வைக்கும் பொழுது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக சாத்தானை ஜெயிக்க முடியும். மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரம் 4 முதல் 10 வரை உள்ள வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு 40 நாள் இரவும் பகலும் நோன்பு இருக்கும் பொழுது சாத்தான் அவரிடம் சென்று, நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும். நீர் இறைமகன் என்றால் அந்த எருசலேம் திருநகரத்துல அந்த உச்சில மலை கோயில் உச்சில நின்று நீ கீழே குதியும், உம்மை தூதர்கள் தாங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லுச்சு. நீ நெடுஜான் கிடையாக விழுந்து வணங்கினால் உலக அரசு அனைத்தையும் மேன்மை நான் உனக்கு தருவேன் என்று சொன்ன பொழுது இயேசு இறைவார்த்தை மூலமாக தான் மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்வார். உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம், உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய். இயேசு இறைமகன் தெரிஞ்சு கூட சாத்தான் நெஞ்சிருக்கு, சோதிச்சிருக்கு. அவர் இயேசு செஞ்சாரு, இறைவார்த்தை மூலமாதான் சாத்தானை சோதித்தார். அப்ப நம்மெல்லாம் எம்மாத்திரம், நாமும் பைபிள் படித்து இறைவார்த்தை தெரிந்திருந்தால் மட்டும்தான் பிரியமான சகோதர சகோதரிகளே சாத்தானை ஜெயிக்க முடியும். மூன்றாவதாக பாவம் செய்யாமல் காத்து கொள்கிறது. திருப்பாடல் 119:9-11 வாசித்து பார்த்தோம் என்றால், இளைஞர்கள் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்து கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ? உமக்கு எதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உம் வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். எந்த வயசுல பிள்ளைகள் அதிகமாக வழி மாறி போவாங்கன்னா வாலிப வயசுலதான். அதனாலதான் பிள்ளைகள் கொசர் பண்ணும்போது சொல்லுவாங்க, வயசு அப்படி. எதுக்குன்னா அவங்க சொன்னதுதான் சரின்னு சொல்லுவாங்க, அவங்க செய்யதான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க சின்ன வயசுல இருந்தே உங்க பிள்ளைகளை கேட்டிசம் கிளாஸ், திருப்பலி, தியானங்களுக்கு கூட்டி கொண்டு போகும் பொழுது அவங்க கேட்டிசம் கிளாஸ்ல என்ன சொல்லி கொடுக்காங்க? நோவா கதை, அபிரகாம் கதை, மோசே கதை, யோசுவா கதைகள், அப்படிப்பட்ட விவிலியத்தில் உள்ள கதைகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். திருப்பலியில ஃபர்ஸ்ட் ரீடிங், செகண்ட் ரீடிங், திருப்பாடல், நற்செய்தி அப்படி இருக்குது. தியானங்கள் என்ன இருக்குது? இறைவார்த்தை, அதற்கான விளக்கங்கள், அதற்கான பிரசங்கங்கள், பாடல்கள்ல இறைவார்த்தை நிறைந்த பாடல்கள். அதையெல்லாம் உங்க பிள்ளைகள் கேட்டு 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 உள்ளத்தில் பதியும் பொழுது அவர்கள் பாவத்தில் விழவே மாட்டார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படியே விழுந்தாலும் கூட ஐயோ நம்ம தவறான வழியில் சென்று விட்டோம் என்று சொல்லி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து திரும்பி வந்து விடுவார்கள். அவர்கள் உள்ளத்தில் இறைவார்த்தை நிறுத்தி வைக்கும் பொழுது பாவத்தில் விழவே மாட்டார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நான்காவதாக அறிவாளிக்கு ஒப்பாவார்கள். மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்து பார்த்தோம் என்றால், நான் சொல்லும் இவ்வார்த்தையை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மனிதனாக பிறந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன இருக்கும்? துன்பம் உண்டு, துயரம் உண்டு, கஷ்டம் உண்டு, தோல்வி உண்டு, பயம் உண்டு, பிரச்சனைகள் நிறைந்ததுதான் இவ்வுலகம். ஆனா நீங்க இறைவார்த்தை படிக்கும் பொழுது அந்த இறைவார்த்தை உங்களுக்கு ஆறுதலை தரும். அப்போ நீங்க என்ன செய்வீங்க? இயேசுதான் வழி, இயேசுதான் உண்மை, இயேசுதான் வாழ்வு என்று சொல்லி இயேசுவை சிக்கன பிடித்துக் கொள்வீர்கள். சோதனைகள் வரும்பொழுதும் பிரச்சனைகள் வரும்பொழுதும் இதுவரைக்கும் நடத்தின கடவுள் இன்னும் என்னை நடத்துவார் என்று சொல்லி அசையாத நம்பிக்கையுடன் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது பாறை மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஐந்தாவதாக பேறு பெற்றோர் ஆக்கப்படுவீர்கள். திருவெளிப்பாடு 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்து பார்த்தோம் என்றால், இந்த இறைவாக்குகளை படிப்போரும் இவற்றை கேட்போரும் இந்நூலில் எழுதியவற்றை கடைபிடிப்போரும் பேறு பெற்றோர். எனது பிறந்த ஊர் நல்ல நல்ல மிகப்பெரிய ஊர் தான். அந்த ஊர்ல வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதுதான் நம்ம தாய் திருச்சபையில கரிஸ்மேட்டிக் பிரேயர் ஆரம்பமான நாட்கள். அப்போ அந்த நேரத்துல ஒரு பாடல் கூட உண்டு, வீட்டுக்கு ஒரு விவிலியம் வேண்டும், அதை நாள்தோறும் படிக்க வேண்டும் என்று சொல்லி. ஏன்னா அந்த நாள்ல வீட்டுக்கு ஒரு விவிலியம் கூட இல்லாத நாட்கள். அப்போ எங்க பங்குல வந்து ஜெப கூட்டங்கள்லாம் நடக்கும். அப்போ அழகா தான் இருக்கும். ஆனா ஒரு சிலவங்க அதை ஏற்றுக்கொண்டாங்க, ஒரு சில பேர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால அந்த குருவானவர்கள் கொஞ்ச நாள் நடத்துனாங்க, அப்புறம் அதை விட்டுட்டாங்க. ஆனா அந்த குருவானவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த இறை பற்று, அந்த இறை வார்த்தை மீது அதிக தாகம் இருந்தனால ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு மக்களை பைபிள் கொண்டு வர சொன்னாங்க. பைபிள் கொண்டு வர சொல்லி அந்த ரீடிங் வாசிக்கும் போது பைபிள் எடுத்து வாசிங்கன்னு சொல்லி எடுத்துட்டீங்களா எடுத்துட்டீங்கன்னு சொல்லி 2 டைம் கேட்கும்போது மக்கள் எல்லாரும் பைபிள் வாங்கி கொண்டாங்க. இன்றைக்கும் கூட நீங்க எங்க ஊர்ல போய் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து வயதானவர் கைகள் அனைத்திலும் பைபிள், கோயிலுக்கு செல்லும் அழகாக பைபிள் இப்படி கொண்டு செல்வார்கள். பார்ப்பதற்கே மிக அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஆச்சரியமாக கூட இருக்கும். ஆனால் என்றைக்கு அவர்கள் இந்த பைபிளை தூக்கி சுமந்தார்களோ அன்றிலிருந்தே அந்த ஊரில் கல்வியில் உயர்ந்தார்கள், தொழிலில் உயர்ந்தார்கள். மிக செழிப்பான ஊராக காணப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கோயில் வந்து நல்ல பெரிய கோயில் தான். அந்த சண்டே மாஸ்ல கோயில் ஃபுல்லா நிறைஞ்சிரும். வெளியே கிரவுண்ட்ல ஃபுல்லா இந்த சைடும் ஆட்கள் இருப்பாங்க, அந்த சைடு இருப்பாங்க, அந்த சைடு ஆள் இருப்பாங்க. அப்ப அந்த மாஸ் பார்த்தா அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்காது. ஆனா இன்றைக்கு 20 கோடிக்கு கோயில் கட்டக்கூடிய அளவுக்கு கடவுள் அந்த மக்களை ஆசிர்வதித்து கோயில் கட்ட வைத்திருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனா என்ன செய்யலாம், இறைவார்த்தையை படிச்சிடலாம், கேட்டுடலாம். ஆனா அதன்படி நடப்பதுதான் மிகவும் கடினம். அன்னை மரியாள் இறை வார்த்தை இப்படி கேட்டு நடந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் சொல்லிடுவோம், இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னாங்க, அவங்கள தாழ்த்தி கொண்டாங்க, அதனாலதான் அவங்க உயர்த்தப்பட்டாங்க என்று சொல்லிடுவோம். ஆனா நம்ம நினைச்சு பார்த்தோமா, இன்றைக்கு கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கார் என்று சொன்னால் நம்பாத ஆட்கள் நிறைய பேர் இருக்கார்கள். அன்று பரிசுத்த ஆவியானவர்தான் என் வயிற்றிற்கும் குழந்தை இருக்குது என்று சொன்னால் எத்தனை பேர் நம்பி இருப்பாங்க, எத்தனை பேர் அவங்கள அவமானப்படுத்திருப்பாங்க, எத்தனை பேர் வேதனைப்படுத்திருப்பாங்க. மோசேயின் காலத்தில் தவறாக நடந்தவர்கள் மீது கல்லை எறியக்கூடிய காலம். ஆனால் அன்னை மரியா அன்று முதல் இயேசு சிலுவை அடியில் நின்றது வரைக்கும் இறைவார்த்தைப்படி கேட்டுதான் நடந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரே, அதனால்தான் இயேசு என்றார், இதோ உம் தாய் என்றார். அதனால்தான் இயேசுவின் தாயாக்கப்பட்டார். இன்றைக்கும் திருச்சபையின் தாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் இறைவார்த்தை படிக்கும் பொழுதுதான் பேறு பெற்றவர்களாக ஆக்கப்படுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இந்த ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, தவறான எண்ணங்களை போக்குகிறது, வழிகாட்டும் வார்த்தை, விரும்பி கேட்பது நடக்கும், நிலைவாழ்வை தருகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு இறைவார்த்தை படித்தாரா? படித்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 16-17 வசனத்தை வாசித்து பார்த்தோம் என்றால், இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டு, இயேசு இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்ந்தபோது எதையெல்லாம் செய்தாரோ அதை தான் போதித்தார், அதை தான் நம்மளுக்கு கட்டளையும் விட்டார், அதை தான் நம்மளை படிக்கவும் செய்தார். அதில் இயேசு இறைவார்த்தை படித்தார். அதில் நாமும் ஒவ்வொரு நாளும் அந்த இறைவார்த்தையை படித்து கேட்போம், படிப்போம், நமது வாழ்வாக மாற்றுவோம், பிறருக்கு போதிப்போம், அதனால் கிடைக்கும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஜெபிப்போமா? அன்பான தகப்பனே, இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நீங்கள் கட்டளையாக கொடுத்த, மாபெரும் கட்டளையாக கொடுத்த இந்த இறைவார்த்தையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கவும், அதை வாழ்வாக மாற்றவும், எங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளவும், உமது மீட்பை பெற்றுக்கொள்ளவும் அப்பா தர ஆசீர்வாதங்களை நாங்கள் அடையவும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.